விவேகம் படத்தில் காட்சிக்கு காட்சி மிரட்டும் அஜித். ஒரு திரைப்படத்தை ஆக்கவும் அழிக்கவும் கூடிய சக்தி வாய்ந்தது அதன் படத்தொகுப்பு. திறமையாக நேர்த்தியாக படத்தொகுப்பு செய்யப்பட்ட எந்த ஒரு படமும் ரசிகர்களின் பேராதரவை பெற்று வெற்றி கண்டுள்ளது. பெரிய பட்ஜெட் ஆக்ஷன் படமான விவேகம் போன்ற ஒரு பிரம்மாண்ட படத்தில் படத்தொகுப்பு கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. தனது புதுமையான விறுவிறுப்பான கட்களால் தமிழ் சினிமாவின் முக்கிய படத்தொகுப்பாளர்களில் ஒருவரான ரூபன், ajith kumar, kajal aggarwal, விவேக் ஓப்ராய் மற்றும் akshara haasan நடித்து சிவா இயக்கத்தில் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையில் வெற்றியின் ஒளிப்பதிவில் உருவாகி ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாய் ரிலீஸ் ஆக உள்ள விவேகம் படத்திற்கு படத்தொகுப்பு செய்துள்ளார். இது குறித்து படத்தொகுப்பாளர் ரூபன் பேசுகையில், விவேகம் படம் முழுவதும் கைத்தட்டி கொண்டாடக்கூடிய ஒரு உண்மையான பிரம்மாண்டமான சர்வதேச உளவு படம். திரையில் அஜித் சார் தோன்றும் ஒவ்வொரு பிரேமும் பலத்த இடியைப் போல் மிக வலுவாக இருக்கும். அவரது அசுர உழைப்பை கண்டு வியந்தேன். அவ்வளவு சிறப்பாக அவர் செய்துள்ளார். அவர் இப்படத்தில் செய்திருக்கும் ஆபத்தான சண்டை காட்சிகள் பார்ப்பவர்கள் வாயை பிளந்து பார்க்கும் வகையில் இருக்கின்றது. இப்படத்தின் தலைவிடுதலை பாட்டின் காட்சியமைப்பு ஆலுமா டோலுமா பாடலை விட பத்து மடங்கு ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும். அஜித் சாரின் ரசிகர்களுக்கும் பொதுவான சினிமா ரசிகர்களுக்கும் விவேகம் ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக நிச்சயம் இருக்கும். இயக்குனர் சிவா சாருடன் பணிபுரிவது அற்புதமான அனுபவம். எங்கள் இருவருடைய சிந்தனை போக்கில் நிறைய ஒற்றுமை இருப்பதால் எனது பணியை மேலும் திறம்பட செய்ய முடிகிறது. அவர் என் மேல் வைக்கும் நம்பிக்கை எனக்கு மேலும் உழைக்க தூண்டுதலாக இருக்கின்றது. இது ஒரு பிரம்மாண்ட ஆக்ஷன் படமாக இருந்தாலும் இதில் வரும் கணவன் மனைவி காட்சிகள் மிக அழகாக படமாக்கப்பட்டுள்ளது. விவேகம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று திரையரங்குகளில் ரசிகர்கள் வெள்ளத்தோடு விவேகம் படத்தை காண ஆவலோடு இருக்கிறேன் என்கிறார் ரூபன். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.